ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னா இது ஒரு வருஷமா நாங்கள் 1 இயராக ப்ரோக்ராம், இது 1 இயராக நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டாங்க. இவங்களுக்கு எப்படின்னா நான் வெறும் ஸ்லோகம் மட்டுமே நான் சொல்லித்தரல. பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்லோகம் சொல்லி கொடுத்துட்டு அதனுடைய மீனிங்கும் சொல்லி கொடுக்கறதுனால தான் இவ்வளோ லேட் ஆச்சு. இப்போ ஒன்று ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை வந்து வராக அவதாரம் அப்படின்னு எடுத்த உடனே வராக அவதாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. கஜேந்திர மோக்ஷம் அப்படின்னு சொன்னா போதும் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கஜேந்திர மோட்சத்துல அங்க என்ன நடந்தது, அட் பிரசன்ட் என்ன நடந்ததுன்றதை சொல்லிடுவாங்க. அத மாதிரி கபில அவதாரம், அஜாமில பாக்யானம், இந்த மாதிரி நான் வந்து ஒன்னொன்னுத்துக்குமே ஒரு ஒரு ஹெட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்லோகமே நான் ஆரம்பிப்பேன். அந்த ஸ்லோகம் மட்டும் நிறைவு இல்லாம அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் சொல்லி கொடுத்து அதுல என்ன நடந்திருக்கு, அந்த தசகத்துல என்ன நடந்திருக்கு, நாராயணிய பட்டத்திரி என்ன கொடுத்திருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, 100 தசகங்களுக்கு அப்புறம் 99வது தசகத்துலதான் அவரை வந்து காட்சி கொடுக்கிறாரு குருவாயூரப்பன். ஒவ்வொரு தசகத்திலையும் இதெல்லாம் நடந்தது உண்மையான்னு கேட்கும்போது அவரை இடுப்புல கை வச்சு ஆமா அப்படின்ற மாதிரி தலையை அசைச்சு அசைச்சு சொல்ற மாதிரி இன்னும் நம்ம புராணங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது எனக்கு என்ன பாக்கியம்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் எடுத்தாச்சு, செகண்ட் பேட்சும் எடுத்துட்டேன். இப்போ வந்து மூணாவது பேட்ச் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து மூணாவது பேட்ச் கிடைச்சிருக்கு. ரொம்ப என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து எல்லாரும் வந்து எப்படி அதனுடைய இந்த நாராயணியம் கத்துக்கிட்டு அவங்களுடைய வைப்ரேஷன் அவங்க வீட்டில் படிக்கும் போதும் சரி, நான் ஆன்லைன்ல 2:30க்கு வந்துடுவேன். ஆனால் 3:30 முடிஞ்சு கொஞ்சம் லேட்டானா கூட அவங்க வந்து இருந்து பொறுமையா பொறுமையா கத்துப்பாங்க. ஆனா 2:30க்கு நான் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் அட் the time ஆன்லைன்ல என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம ஒரு நாள் கூட லீவ் போட்டதே கிடையாது. என்னைக்காவது அப்படியே லீவுனா கூட எனக்கு வந்து கேட்பாங்க, நாளைக்கு வந்து எனக்கு லீவ் வேணும் மாமி, என்னால வர முடியாதுன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா மறுநாளே அவங்க வந்து கேட்பாங்க, இன்னைக்கு என்ன மேடம் நடத்துறாங்க, இன்னைக்கு மாமி என்ன நடத்திருக்காங்க, அதை கேட்டுட்டு மாமி என்ன நடத்துறாங்க கேட்டு உடனே அது என்ன குறிச்சிருக்காங்க அடுத்தவங்ககிட்ட கேட்டு உடனே வாங்கி குறிச்சிப்பாங்க. ஸோ அதனால இந்த என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் பிரில்லியண்டா இருக்காங்க. நாராயணியம் நாங்க வந்து குருவாயூர்ல போயிட்டு இன்னைக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இத்தனை பேட்சை விட இந்த பேட்சுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குருவாயூர்ல போய் நாங்க 1500 பேர் ஒன்னா சேர்ந்து குருவாயூர்ல போயிட்டு நாங்க நாராயணம் பாராயணம் பண்ண போறோம். இது வந்து எங்களுக்கு குருவாயூரப்பன் கொடுத்திருக்கின்ற ஒரு பெரிய எங்களுக்கு வந்து அற்புதம், ஒரு பெரிய பொக்கிஷம்னே சொல்லலாம். நாங்க வந்து போய் குருவாயூர் பாராயணம் பண்றதுக்கு இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாதாரணமாவே வந்து இந்த நாராயணியம் கத்துக்கணும்னா முற்பிறப்பில ஏதோ நம்ம வந்து புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இது கத்துக்க முடியும். இது எல்லாரும் ஆசைப்பட்டா கூட நடக்காது. எல்லாருமே ஆசைப்பட்டிருக்கலாம். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ல கூட ஒரு நிறைய பேர் வந்தாங்க. ஆனா வந்தவங்க எல்லாமே யாராலுமே கத்துக்க முடியல. அவங்கவுங்க பாதியில டிஸ்கண்டினியூ ஆயிட்டாங்க. பட் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வந்து எனக்கு திருச்சியில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா திருச்சியில இருந்து வர முடியல. அவங்கெல்லாம் குருவாயூர்ல அவங்களுக்கு தனியா நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்ப வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் அவங்கவுங்க ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. அம்மா, யாரும்மா ஃபர்ஸ்ட் பேசுறது?
எங்களுக்கு நாராயணம் சொல்லி கொடுத்த குருமாமிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஃபர்ஸ்ட் அவங்கள நாங்க நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த நாராயணியங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நான் டெய்லி படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாளைக்கு ஏதேச்சியா மாமியை பார்த்து இந்த மாதிரி நீ படிக்க இது நாராயணியம் கத்துக்கிறியான்னு கேட்கும்போது அது அந்த அளவுக்கு தெரியல. சொல்றேன் மாமிட்டு. ஆனா விடாம 2-3 தடவை கால் பண்ணி கேட்ட பிறகு இதுல ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னா, இந்த சமயத்துல என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருந்து அது சரியான உடனே நான் வேண்டிட்டேன், சரியாச்சுன்னா நான் நாராயணியம் கண்டினியூ பண்றேன்னு. அதே மாதிரியே கரெக்டா தேவையாகி அடுத்த நாள்ல இருந்து மாமிட்ட ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு அதாவது என்னமோ சொல்லுவா, அதாவது குரு வந்துதான் சிஷ்யனை தேர்ந்தெடுப்பான்னு. அது என்னுடைய விஷயத்துல கரெக்டா இருக்கு. எனக்கு குரு வந்து அவ்வளோ நல்ல குருவா அமைஞ்சிருக்காங்க. அது நாராயணமும் அதே மாதிரி முதலே சொன்னாங்க, இந்த ஸ்டார்ட் பண்ணில இருந்து முடிக்கிற வரைக்கும் பிராப்தம் இருந்தாதான் நடக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு அந்த பிராப்தம் குருவாயூர் கிருஷ்ணர் கொடுத்துருக்கார். படிச்சு முடிச்சிருக்கோம். இப்ப ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். குருவாயூர்ல போய் படிக்க போறோம். அந்த குருவாயூர் அப்பன் அருளால நாங்க போய் அங்க படிச்சு நல்ல ஒரு இது அவருடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். எல்லாரும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாராயணன் படிச்சதுல. ஏன்னா என் உடம்பு நான் இதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்டார்டிங்ல ஹெல்த் ரொம்ப இஷ்யூ இருந்தது, பேக் பெயின்லாம், அதெல்லாம் இப்ப சரியாச்சு.
கஜேந்திர மோட்சம், கஜேந்திர மோட்சம்
அதோட என் பையனுக்கு ஐஐடியில மாஸ்டர் கிடைச்சது. அது நாங்க எதிரே பார்க்காதது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி அவன் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினைச்சோம். முடியறதுக்குள்ள அவனுக்கு ஒரு மாஸ்டர் கிடைச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாராயணன் நிஜமாவே சொல்றேன், ரொம்ப ரொம்ப எல்லாரும் படிச்சா நல்ல ஒரு ஆரோக்கியம், வீட்டுல ஒரு ஐஸ்வர்யம், ஒரு மன அமைதி எல்லாமே கிடைக்கும். அது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை. எங்க குருமாமி இன்னொரு தடவை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் நானு. ராதே கிருஷ்ணா.
சொன்ன, விடியற் காலையில் யார் எழுந்து கஜேந்திர மோட்சத்தை படிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதை வச்சுட்டு அவ விடாம அதை 48 நாள், அதை சொல்ல மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
48 நாள் விடாம படிச்சு அவங்க பையனுக்கு எம்எஸ் கிண்டியில கிடைச்சிருக்கு சீட்டு. ஐஐடியில, ஐஐடி தானே, ஐஐடி
ஐஐடி.
IT.
அதுல வந்து கிடைச்சிருக்கு, எம்எஸ் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பெரிய பாக்கியம், இதெல்லாம் கிடைக்காது. அவ வந்து விடாம அந்த நாராயணியத்தை வந்து ஒரு கவசம் மாதிரி அதை புடிச்சுக்கிட்டா. அதை புடிச்சதுனால அதனுடைய வைப்ரேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னா. அடுத்து வாமா கோமதி.
வணக்கம். எங்க மாமிக்கு, எங்க குரு மாமிக்கு நமஸ்காரம். என் பேர் கோமதி. நான் வந்து என் தங்க சுமதி, முன்னாடி பேசுற தங்க சுமதி, அவளுடைய அக்கா கோமதி. அதாவது எங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே சுவாமி பக்தி, பஜனை, பாட்டு அதெல்லாம் அப்படியே எங்க வாழ்க்கை ஓடிடுது. அப்புறம் கல்யாணம் அது. ஆனா இப்ப 60 வயசுக்கு மேல திருப்பி எங்க மாமி மூலம், எங்க புஷ்பலதா மாமி மூலம் திருப்பியும் நாராயணியம்னு ஒரு பெரிய சமுத்திரத்தை கத்துண்டு, அவங்க நாராயணியம் மட்டும் இல்ல, நிறைய பஜனைகள், விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் எல்லாம் ஒரு ஒரு கோவிலையும் இப்ப பாடுறோம். ரொம்ப நல்லா இருக்கு எங்களுக்கு. வந்து மனசாலே உடம்பாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அதை வந்து நான் என்ன வார்த்தையால சொல்லன்னு தெரியல. எங்க குருமாமிக்கு ரொம்ப ரொம்ப நான் பாக்கிய கடமைப்பட்டிருக்கேன் நானு. அதே மாதிரி எங்க ஆத்துக்காரும் இதனால ரொம்ப உடம்பு சௌரியமா இருக்காரு இப்போ. ஏன்னா அவருக்காக நானும் எங்க வாழ்க்கையை நாங்க அப்படித்தான் ஆரம்பிச்சோம். அதே மாதிரி இப்ப திருப்பியும் அதே மாதிரி ஆன்மீகத்திலேயே ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு வந்து மாமி தான் முழு முழு காரணம். இப்ப வந்து அந்த நாராயணீயத்தை படிச்சதுனால மலைநாடு திவ்ய தேசத்துல போய் அந்த குருவாயூரப்பனையே தரிசிக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துட்டா அந்த குருவாயூரப்பன். அது நானும் இப்ப என் மாமி சொன்ன மாதிரி நானும் கஜேந்திர மோட்சத்தையும் விடாம படிச்சுட்டு இருக்கேன், என்னால் முடிகிற மட்டுக்கும். அது வந்து கடவுள் கண்டிப்பா துணை இருப்பார். வியாதி இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அதுக்கு இப்ப வர அக்டோபர் 12ஆம் தேதி போய் நாங்க நாராயணியம் படிக்க போறோம். அதை நினைச்சாலும் இப்பயே புல்லரிக்கிறது. அதுக்கும் காரணம் எங்க மாமி தான். அதை வந்து எங்களுக்கு அவ்வளோ அருமையா சொல்லி கொடுப்பா. அது எங்களுக்கு இன்னும் 2:30 மணி எப்ப வரப்போறதுன்னு இருக்கு. இன்னமும் அடுத்து அவங்களுடைய இது வந்து ஆன்மீக பயணத்துல எங்களையும் கலந்துக்கணும். எங்க உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு குருவா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.